ஏய் மனிதா, மெஹர்நிசா என்ற இந்த பெயர் உனக்கு தற்காலிகமான பெயர்தான். ஏனெனில் உன்னை அழைப்பதற்காக தற்பொழுது இந்த பெயர். உனக்கு சில அறிவுரைகள் தினமும் கவனி என்று மெஹர்நிசாவுக்காக மெஹர்நிசா கூறிக்கொள்வது. உனது நாவை மழுங்கச் செய்துவிடு, உனது மத மனதை மௌனமாக்கு. உன் அறிவை துரத்திவிட்டு ஞானத்தை வளர்த்துக்கொள். வாழ்த்துதல் தூற்றுதல் குப்பையில் எறி. நல்லனா நல்லவனாகவும் கெட்டவனாகவும் அல்லாதவனாக நீ இரு. புறத்தை புடமிட்டு அகத்தையை ஒளிவாக்கு. உன் நண்பனும் பகைவனும் உனக்குள்ளேயே இருக்கு என்று உணரு. அவர்கள் உன்னை நோட்டமிடட்டும், அவர்களை நீ நோட்டமிடாதே. புற இச்சையால் அவர்கள் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ளட்டும், அக ஒளியால் அகிலத்தை நீ புரட்டி எடு. ஐம்புலங்களையும் வெளியே அலைய விடாதே, அது ஒரு பாவம் செய்யும் பிராணி. பிரார்த்தனை புரிவதின் மூலம் நீ இல்லாமல் ஆகு. அப்பொழுதுதான் பிரார்த்தனையின் பலம் பிரார்த்தனைக்கு புரியும். ஆசையை விதைக்க வருபவர்களை விட்டு பாதுகாப்பை நீ தேடிக்கொள். நீ நான் என்பதை விட்டு விலகினால் அன்பை கண்டுகொள்ளுவாய். இதுதான் அடைய வேண்டிய இடம் என்று. குருட்டு நம்பிக்கையும் வேதாந்தமும் களவாணிகளின் கையூட்டு. யாருக்கும் நீ புத்தி சொல்லாதே, உனக்கே நீ சொல்லிக்கொள். மௌனத்தை நீ மனமாக்கிவிடு, அதாவது உன் எண்ணத்தையும் மனமாக்கி மௌனமாக்கிவிடு. உயர்வு கருதி சொல்கிறேன், உத்தமம் வாய்மூடி மௌனிப்பதுதான் என்று உணரும் மனமே. மௌனிப்பது எது என்றால் மனமும் மௌனிக்க வேண்டும், நாவும் மௌனிக்க வேண்டும். நீ பலகீனமானவள் மெகரே, அப்படியானால் நீ பிரார்த்தனை சொல் செய்து கொள் மெகரே. யா அல்லாஹ், பொறுமையை தந்தருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பொறுமையை கொண்டு மரணித்தவனாக்கிவிடு யா அல்லாஹ். இப்படி கேட்பவன், பார்ப்பவன், உணர்பவன், சிந்திப்பவள் எல்லாம் நீ என்றால் அந்த நான் யார்?
அந்த நான் எல்லாம் என்றால் நீ யார்? இந்த இருமைகளை கடந்து விட்டால் உணர்வை உணர்பவன்தான், உணர்ந்து கொள்பவள்தான் நீ மனிதா.